உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் ரிஷபராசியின் புத்தாண்டு பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு யோகம் தரும் சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்து ஆண்டு தொடங்குவதால் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். ஆண்டின் தொடக்கத்தில் குரு பகவான் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் வேண்டிய நற்பலன்களை விபரீத ராஜயோக அடிப்படையில் கொடுக்கப் போகிறார். சென்ற வருடத்தில் நடைபெறாமல் சிக்கலில் இருந்த காரியங்கள் எல்லாம் படிப்படியாக நடைபெறத் தொடங்கும். புத்தாண்டின் கிரகநிலைகள். புத்தாண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் தன பஞ்சமாதிபதியான புதனுடன் இணைந்து புத சுக்கிர யோகம் உருவாகின்றது. லாபஸ்தானத்தில் ராகுவும் பஞ்சமஸ்தானத்தில் கேதுவும் இருக்கிறார்கள். சூரியன் செவ்வாய் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறார்கள். இந்த அமைப்பில் ஆண்டு தொடங்குவதால் புதிய திருப்பங்கள் யாவும் காணப்போகிறீர்கள். புனித பயணங்கள் அதிகரிக்கும். உறவினர்கள் வழியில் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் மாறி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பத்தில் உள்ள சனியால் முத்தான தொழில்கள் உங்களுக்கு வாய்க்கும். விரயஸ்தானத்தில் வியாழன் இருப்பதால் உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தினருக்கோ ஆரோக்கியத்தில் அடிக்கடி அச்சுறுத்தல்களும் மருத்துவ செலவுகளும் ஏற்படலாம். இடமாற்றங்களும் வீடு மாற்றங்களும் ஒரு சிலருக்கு எதிர்பாராத விதத்தில் வரலாம். லாபாதிபதியான குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது சேமிக்க முடியவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். பதினொன்னில் ராகு இருப்பதால் பயணங்கள் அதிகரிக்கும். வெளிநாட்டில் பணிபுரிய விரும்பு விரும்புபவர்களுக்கு அது நிறைவேறும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். பஞ்சம கேதுவின் பலத்தால் பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்து கொள்வதில் தாமதம் ஏற்படலாம். ஆயினும் மே மாதத்திற்கு மேல் சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். குருவின் பார்வை பலன். இந்த புத்தாண்டு தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். வீண் விரயங்களை சுபவிரயமாக மாற்றிக்கொள்வது உத்தமம். உடல் நலனை காக்க ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்தி ஆரோக்கியத்தை சீராக்கிக் கொள்ள முயற்சி செய்வீர்கள். குருவின் பார்வை பலத்தால் தாய் வழி ஆதரவு கிடைக்கும். இடம் வீடு வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். உறவினர் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்பு மாறும். இழந்த பதவிகளை மீண்டும் பெறுவீர்கள். கும்பசனியின் சஞ்சாரம். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்றார். தொழில் ஸ்தானத்தில் சனி சஞ்சரிப்பதால் தொழில் வளம் சிறப்பாக அமையும். நிலையான வருமானத்திற்கு வழிவகுத்து கொடுக்கும். தொழிலை விரிவு செய்ய வங்கிகளின் ஒத்துழைப்பை எதிர்பார்த்து காத்திருந்தால் அது நிறைவேறும். உத்தியோகத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் கூட மீண்டும் பணியில் சேரலாம். சனியின் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறு, ஏழு, பத்து ஆகிய இடங்களில் பதிகிறது. எனவே அடிக்கடி ஆரோக்கிய தொல்லை ஏற்படலாம். ஒரு நோய் குணமானால் அடுத்த நோய் வந்து விடலாம். அதன் விளைவாக மருத்துவ செலவுகள் ஏற்படும். இருப்பினும் மனம் தளர வேண்டாம். சனி பகவான் யோகம் செய்யும் கிரகம் என்பதால் வளர்ச்சியையும் கொடுக்கும், வசதி நிலையையும் பெருக்கும். சனியின் பார்வை ஏழு, பத்து ஆகிய இடங்களில் பதிவதால் குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். சந்தோஷம் தரும் சம்பவங்கள் நடைபெறும். கல்யாண வாய்ப்புகள் கைகூடி வரும். அண்ணன் தம்பி இவர்களுக்குள் இருந்த வாக்குவாதங்கள் மறையும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு நிறுவனங்களில் பணிபுரியும் வாய்ப்பு கிடைக்கும். ரிஷப குருவின் சஞ்சாரம் புத்தாண்டில் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ரிஷபராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கப் போகிறார். இதுவரை விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இப்பொழுது ஜென்ம ராசிக்கு வருகிறார். எனவே சிக்கனத்தை கடைபிடிக்க இயலாது. செலவுகள் அதிகரிக்கிறதே என்று கவலைப்பட வேண்டாம். செலவிற்கு ஏற்ற விதம் வரவுகள் வந்து சேரும். குருவின் பார்வை ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களில் பதிவாகிறது. ஐந்தாம் இடத்தில் குரு பார்வை பதிவதால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புனிதமடைகிறது. ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானமாகவும் இருப்பதால் பிள்ளைகள் வழியில் சுபகாரியங்கள் நடைபெறும். முன்னோர்கள் கட்டி வைத்த கோயில் திருப்பணிகளை தொடர்ந்து செய்ய முன்வருவீர்கள். தெய்வ படங்களை <clears throat> வழி நடத்தி தெய்வ தெய்வ வழிபாடுகள் உங்களை வழிநடத்தி செல்லும். குருவின் பார்வை ஏழாம் இடத்தில் பதிவதால் மங்கள காரியங்கள் மனையில் நடைபெறும். உத்தியோக நிமித்தமாக பிரிந் பிரிந்து பணிபுரிந்த தம்பதியர் ஒன்றிணையும் வாய்ப்பு உண்டு. அரைகுறையாக நின்ற பல பணிகள் இப்பொழுது துரிதமாக நடைபெறும். அடகு வைத்த நகைகளை இப்பொழுதும் மீட்டு கொண்டு வரும் வாய்ப்பு உண்டு. குருவின் பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் பாக்கியஸ்தானம் சிறப்படைகிறது. பெரிய மனிதர்களின் நட்பும் பிரச்சனைகளிலிருந்து விடுபடும் சூழ்நிலைகளும் உண்டு. பாகப் பிரிவினைகள் சுமூகமாக முடியும். பணிபுரியும் இடத்தில் ஊதிய உயர்வும் கேட்ட சலுகைகளும் கிடைக்கும். ராகு கேதுக்களின் ஆதிக்கம். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் லாபஸ்தானம் பலப்படுகிறது. எனவே பணத்தேவை உடனுக்குடன் பூர்த்தியாகும். தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சிகள் முயற்சிக்கு பலன் கிடைக்கும். கடன் உதவி கிடைக்கும். படித்து முடித்து பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானங்கள் வந்து சேரும். பஞ்சமஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களில் ஒரு பகுதியை விற்றுவிட்டு புதிய சொத்துக்கள் வாங்கி விரிவு செய்வீர்கள்.
சனி குருவின் வக்கர காலங்கள். சனியின் வக்கர காலத்தில் தொழிலில் அதிக விழிப்புணர்ச்சி தேவை. எதிரிகளின் பலம் கூடும். கூட்டாளிகள் உங்களை விட்டு விலக நேரிடும். பாசம் காட்டிய பலரும் பகைவர்களாக மாறலாம். குருவின் வக்கர காலத்தில் உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். வாங்கல் கொடுக்கல்களில் சரள நிலை உருவாகும். சுபகாரியங்கள் அடுத்தடுத்து நடைபெறும். பெண்கள் இப்புத்தாண்டில் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். தொகை வரவும் திருப்தி தரும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்படும். பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமை சேர்ப்பீர்கள். குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஜென்ம குருவாக வருவதால் உறவினர் பகை உருவாகலாம். உத்தியோகத்தில் சில இடையூறுகள் வந்து சேரும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கலாம். சனியின் வக்கர காலத்தில் சஞ்சலங்கள் அதிகரிக்கும். குருவின் வக்கர காலத்தில் கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். பணிபுரியும் பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பரிகாரம்: வீட்டின் பூஜை அறையில் தினந்தோறும் அபிராமி அந்தாதி படித்து வருவது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.